ஆர்யாவுடைய தயாரிப்பில் சந்தானம் நடிச்சிருக்கக்கூடிய டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம் இந்த வாரம் தேட்டர்ஸில் வெளியாக இருக்கு. இதனை முன்னிட்டு சமீபத்தில் படத்தினுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்திருக்கு. அதில் கலந்துகிட்ட சந்தானத்துக்கிட்ட பத்திரிகையாளர் ஒருவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, நீங்கள் காமெடினா நடிக்கவே மாட்டேன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ சிம்புவுடனான நட்புக்காக மீண்டும் காமெடினா அவருடைய படத்தில் நடிக்கிறீங்க. இதே மாதிரி பழைய பிரஸ் மீட்டில் அரசியல் பக்கம் போகவே மாட்டேன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ உங்களுடைய நண்பர் உதயநிதி வந்து உங்களை பார்த்துட்டு பார்த்தா ஹெல்ப் பண்ணுன்னு அடுத்த மாதம் மே மாதம் கூப்பிட்டா பிரச்சாரத்துக்கு போக ஐடியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதற்கு சந்தானம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசியலை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது என்னன்னா, நீங்க உடைச்சா உங்களுக்கு சாப்பாடு, நான் உடைச்சா எனக்கு சாப்பாடு, இதை தவிர வேற எதுவும் கிடையாது. இருந்தாலும் நட்பு ரீதியாக இதெல்லாம் பண்ண முடியும் பண்ண முடியாதுன்னு சில விஷயங்கள் இருக்கு. சிம்பு சார் என்னை கூப்பிட்டாலுமே சந்தானத்துக்கு கேரக்டரா என்ன செய்ய முடியும் அப்படின்ற சுதந்திரத்தை எனக்கு கொடுத்திருக்காரு. முன்ன மாதிரி பண்ணணும்னு கட்டாயப்படுத்தல. அந்த மாதிரி உதய் சார் கூப்பிட்டாலும் இதெல்லாம் என்னால் பண்ண முடியும்னு நான் சொல்ல முடியும், இது ஓகேனா நான் நிச்சயம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை அந்த மேடையில் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. உதயநிதி ஸ்டாலினுக்கு ரொம்பவே நெருங்கிய நண்பரான சந்தானம் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் ஹீரோவா அறிமுகமான ஒரு கல் ஒரு கண்ணாடி திரைப்படத்தில் தொடங்கி பல திரைப்படங்களில் அவருக்கு நண்பராக நடிச்சு அந்த படங்களுடைய வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்காரு. அதனாலேயே எப்போதுமே உதயநிதி ஸ்டாலினுக்கு அந்த நெருங்கிய நண்பர்கள் வட்டாரத்தில் சந்தானத்துக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்காமா. அது மாதிரி சந்தானமும் எந்த மேடையில் பேசினாலும் உதயநிதி ஸ்டாலினை பற்றி பேசினா முதலாளி அப்படின்னு தான் வந்து அவர் கூப்பிடுவார், மென்ஷன் பண்ணுவார். அதனாலேயே அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் உதயநிதி ஸ்டாலின் வந்து கண்டிப்பாக சந்தானத்தை பிரச்சாரத்துக்கு கூப்பிடுவார், அவருடைய கட்சி சார்பாக சந்தானத்தை இறக்குவார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது வர நாட்களில் தான் நமக்கு தெரியும்.
ஆஹ் உங்களுடைய நட்பு வந்து சிம்புவோட வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அண்ட் அவர் வந்து ஒரு ரிக்வெஸ்ட் வச்சிருக்காரு உங்ககிட்ட, ஆஹ் நீங்க மறுபடியும் காமெடியனாவும் படம் வந்து நடிக்கணும் அப்படின்ட்டு. அந்த ரிக்வெஸ்ட்டை எவ்வளவு தூரத்துக்கு நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க? இனிமேல் சந்தானம் காமெடியானவும் அடிக்கடி படத்தை பார்க்க முடியுமா? ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. அந்த ஃபேன் பேஸ் நீங்க மறுபடியும் காமெடியன் ரோல்ஸும் பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க.
இல்லை, அதுதான் இப்போ காமெடி ரோல்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த சந்தானத்தை பார்க்க முடியாது நிச்சயமாக. அந்த மாதிரி ஒரு சந்தானம் இருக்காது. ஏன்னா அது இப்போவே ஆடியன்ஸுக்கு டிவியில் நிறைய ஷோஸில் நிறைய ஆதித்யா சேனல் சிரிப்பெல்லாம் பார்த்துட்டாங்க. நீங்களும் யூடியூப்ல நிறைய பார்த்துருக்கீங்க. ஸோ புதுசாக ஒன்று பண்ணணும், அது எப்படி டிசைன் பண்ணி பண்ணணுன்றதை நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். அண்ட் எல்லா படத்துலையும் என்னால் பண்ணுவேனான்னு எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு ஆல்ரெடி கமிட் ஆகி ஹீரோவாக பண்ணக்கூடிய அட்வான்ஸ் கொடுத்து ஒரு மூணு நாலு பேர் ஆல்ரெடி வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஸோ அதுவும் நான் பண்ணணும். இப்போ அதுவே நான் ஒரு படத்தை திருப்பியும் அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிட்டு தான் எஸ்டிஆருக்காக அதை பண்ணுறேன். அவருக்கு அதை என்ன மாதிரி பண்ண முடியுன்றதை நான் இப்போ டிசைன் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் ஆர்யாவோட ஒரு கமிட்மெண்ட் இருக்கு. நான் வடக்குப்பட்டி ராமசாமியிலே சொன்ன ஆர்யாவோட நான் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த கமிட்மெண்ட்டும் போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கும் பேசிட்டு இருந்தோம். பட் இவன் எப்போ பண்ணுவான்னு தெரியல. இவன்.